தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்றத்தினுடைய சதி செய்யறாங்க தொகுதி மறுசீரமைப்பு அரசுக்கு எதிராக குரல் கொடுத்த மாநிலம் தான் தமிழ்நாடு வரவிருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில மேற்கொள்ள போற தொகுதி சீரமைப்பு நம்மை போன்ற மாநிலங்களை வெகுவாக பாதிக்கப் போகுது மக்கள் தொகைய பல்வேறு பல நல திட்டங்கள் மூலமா கட்டுப்படுத்தின நம்மை போன்ற மாநிலங்கள் நாடாளுமன்ற தொகுதியில் எண்ணிக்கையை பெரிய அளவில் இழக்க நேரிடும் இதே போல தென் மாநிலங்களும் தங்களுடைய தொகுதிகளை எண்ணிக்கையை இழப்பாங்க உடனடியாக இது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட்டின அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இது போல பாதிக்கப்படுகிற எல்லா மாநிலங்களையும் இணைச்சு சென்னையிலே ஒரு கூட்டம் கூட்டப்பட்டுச்சு ஏழு மாநிலங்களை சார்ந்த இருபத்தி கட்சிகள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாங்க அந்த கூட்டத்துடைய முடிவின்படி அகில இந்திய உணவுக்குமான கூட்டு நடவடிக்கை குழுவை அமைச்சிருக்கிறோம் அந்த குழுவின் சார்பில் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க தேதி கேட்டு கடிதம் அனுப்பி இருக்கிறோம் பிரதமர் அவர்களோ விரைவில் நேரம் ஒதுக்குவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம் இன்னும் சில மணி நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வர இருக்கிறார் ராமேஸ்வரத்துக்கு நீலகிரி விழாவில் கலந்துக்கிறதுனால ராமேஸ்வரம் விழாவில் என்னால் பங்கேற்க முடியாத நிலைமை இந்த சூழ்நிலையை நான் அவருக்கு ஏற்கனவே தெரிவிச்சுட்டேன் அந்த நிகழ்ச்சியில நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும் பால்வளத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர்களும் உங்கள் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அவர்களை நான் கேட்க விரும்புவது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள நியாயமான அச்சத்தை நீங்க போக்கணும் தென் மாநிலங்கள் உள்ளிட்ட மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின மாநிலங்களோட தொகுதி விழுக்காடு குறையாது என்கிற உறுதி மொழியை தமிழ்நாட்டு மண்ணில் நின்று நீங்க வழங்கணும் அதற்கான அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்திலையும் நிறைவேற்றணும் இது ஏதோ வெறும் தொகுதியோட எண்ணிக்கை பற்றின கவலை மட்டும் இல்லை இது நம்ம அதிகாரம் உரிமைகள் மற்றும் எதிர்கால நிறுவனங்களை பத்தின கவலை புதுச்சேரியோடு சேர்த்து நாற்பது எம்பிக்கள் இருக்கும்போது தமிழ்நாட்டின் குறளை நாடாளுமன்றத்தில் நசுக்கிறாங்க இந்த எண்ணிக்கையும் குறைஞ்சா தமிழ்நாட்டை ஒழிச்சிடுவாங்க நசுக்கிடுவாங்க இண்டி திணிப்பு நிதி ஒதுக்கீடு மற்ற சிறப்பு திட்டங்கள்ல தமிழ்நாடு புறக்கணிப்பு நம்ம எம்பி நாடாளுமன்றத்தில் நம்ம மாநிலத்துக்காக மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் பேசுறாங்க அதனாலதான் நம்ம வலிமையை குறைக்க பாஜக துடியா துடிக்குது டிவி ஆன் பண்ணா யூடியூப் சோஷியல் மீடியாக்கள் போனா நம்ம உறுப்பினர் பேச்சு தான் எல்லா இடத்திலையும் ஒழிக்குது வெவ்வாரிய திருத்த சட்டத்தை எப்படி நள்ளிரவு ரெண்டு மணிக்கு ஒன்றிய பாஜக அரசு அனைத்து எதிர்கட்சிகளுடைய கடும் எதிர்ப்பையும் மீறி நிறைவேற்றுறாங்கன்னு பார்த்திருப்பீங்க தொடக்க முதல தமிழ்நாடு அரசும் திமுகவும் அதை கடுமையாக எதிர்த்தோம் நாடாளுமன்ற கூட்டுக்குழு இடம்பெற்றிருந்த நம்முடைய ஆ ராசா அவர்களும் அப்துல்லா போன்றவர்கள் அந்த பரிந்துரைகள் எல்லாம் படிச்சு பார்த்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க ஆனா எதையும் காதல வாங்காம பக்திருத்த சட்டம் ஜனநாயகத்துக்கு விரோதமான முறையில் நிறைவேற்றப்பட்டதுக்கு அப்பவும் எல்லா எதிர்கட்சிகளும் விவாதத்தில் கலந்துகிட்டு ஆவேசமா அறிவுபூர்வமா விளக்கமாக தன்னுடைய நிலைப்பாட்டை முன்வைச்சாங்க வச்சாங்க மக்களவையில நம்முடைய அருமை சகோதரர் ஆ ராசா அரை மணி நேரத்திற்கு மேல நெருப்பு தலைப்பு செய்தி அவர்கள் இருபது நிமிடத்திற்கு மேல பேசி புணர்ச்சி புறமாக அங்கே முழங்கி இருக்கிறார் இது ஒரு புறம் இன்னொரு பக்கம் அதிமுக மாநிலங்கள உறுப்பினர் எவ்வளவு நேரம் பேசினார் தெரியுமா ஒரே ஒரு நிமிஷம் தான் கிரிக்கெட்ல முதல் பதிலே டக் அவுட் ஆகிற பேட்ஸ்மேன் கூட இதை விட அதிக களத்தில் இருப்பார் அப்படி பேசின ஒரு நிமிஷத்திலையும் அதிமுக எதிர்க்கதா ஆதரிக்கதான் சொல்லவே இல்லை ஆனால் நாங்கள் இந்த மசோதாவை நிறைவேற்றப்பட்ட அன்று காலையிலேயே நம்முடைய சட்டமன்றத்திற்கு கருப்பு பட்டை அணிஞ்சிக்கிட்டு வந்து எதிர்ப்பை பதிவு பண்ணோம் அது மட்டும் இல்லை திமுக சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் பக்திரத சட்டத்தை எதிர்த்து வழக்கு தொடர்வோம்னு சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறேன் நாளை நம்ம துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா பேரில் வழக்கு தொடுக்கப்படும்